வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் துலாம் ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு அனைத்து மேஜரான வருடக்கோள்கள் மாற்றமடைய இருப்பதனால் இந்த கிரக நிலைகளின் அடிப்படையிலேயே ஜோதிடத்தை சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இது ஆண்டு பலனாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆண்டு தொடங்கிய மூன்று மாதங்களில் மார்ச் மாதம் இறுதியில் முதலில் சனி கிரகம் மாறுகிறார். அதன் பிறகு மே மாதம் பதினான்காம் தேதி குரு கிரகம் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். குரு மாறிய நான்கு நாட்களில் ராகு கிரகம் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ரிவர்ஸ் ஆர்டரில் மாறுவார். அதே சமயத்தில் கேது கிரகமும் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு ரிவர்ஸ் ஆர்டரில் மாறுவார். ஏனென்றால் இந்த ராகு கேது கிரகங்கள் இரண்டும் ஒரு செட் ஆஃப் பிளானட்ஸ்ன்னு சொல்லலாம். இது பிளானட்ஸ் இல்லை, ஒரு நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையும் இருக்கிறது. நம்ம இந்த அடிப்படையில் பேசிக்காக ராகு மாறும் பொழுது கேதுவும் ஒரே துல்லியமான நேர்கோட்டில் இரண்டு எதிரெதிர் துருவங்களில் அமர்ந்த ஒரு வெட்டுப்புள்ளி அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். சோ இந்த அடிப்படையில் துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமாக முதலில் சனி கிரகத்தினுடைய மாற்றத்தில் இருந்து தொடங்கும் பொழுது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த புது ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆண்டு சனி கிரகம் தன்னுடைய சொந்த வீடாக ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு குருவினுடைய வீட்டிற்கு மாறுகிறார். துலாம் ராசி நண்பர்களுக்கு அநேக பலன்களையும் யோகங்களையும் வாழ்வில் வாழக்கூடிய ஒரு பர்பஸ்ஃபுல் விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி கிரகம் மட்டுமே. இந்த ராஜ யோகாதிபதியாக வரக்கூடிய இந்த சனி கிரகம் இவர்களுக்கு அற்புதமான நன்மைகளை செய்வார். ஆனால் அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று பலமாக இருந்த பொழுது தான் அமர்ந்த வீட்டின் பலன்களையும் அவர் சற்று தொல்லை பண்ணுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த சனி வந்து அற்புதமான ஒரு கிரகம் அப்படிங்கிறத நம்ம விளக்குவதற்கு இந்த சமயத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பூமியில் பிறந்த அனைவருக்குமே தொழிலுக்கு, ஆயுளுக்கு, இந்த வாழ்க்கை இங்கே இருப்பதற்கு முக்கியமாக ஆயுள் அப்படிங்கிறது இங்கே இருக்க வேண்டும். ஆயுளுக்கு ஆயுளில் முழுவதுமாக ஒரு வருமானம் இருந்தால்தான் அந்த ஆயுள் சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த வகையில் தொழிலுக்குடைய காரகனாக இருக்கக்கூடியவர் இந்த இரண்டு வகையில் இவரே ராஜயோகாதிபதியாக இருப்பது நான்காம் வீடாகிய ஒரு கேந்திர வீட்டிற்கும் ஐந்தாம் வீடாக ஒரு திரிகோண வீட்டிற்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு இந்த சனி கிரகம் தான் ராஜயோகா பிளானட். ஆனால் அவர் அமர்ந்த வீட்டை ஒரு ஒரு சுருக்கத்தன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சற்று அந்த பலன்களை குறைத்து விடுவார். இந்த கான்செப்டில் பாத்தீங்கன்னா அவர் ஆட்சி பெற்று பலமாக இருக்கும் பொழுது எல்லோருக்குமே சற்று அந்தந்த பாவகத்திற்குடைய பலன்களை குறைவாக கொடுத்திருப்பார். இவங்களுக்கு ஒரு டிஃபால்ட்டாக நான்காம் வீடாகிய மகரத்திலும் ஐந்தாம் வீடாகிய கும்பத்திலும் இந்த சனி கிரகம் கடந்த ஆறு வருடங்கள் மூன்று பிளஸ் மூன்று ஆறு வருடங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த நிலையில் ஏதோ ஒரு தொல்லை இவர்களுக்கு, அதிகமான ஆரோக்கிய பிரச்சனை, சில நண்பர்களுக்கு பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனை, ஐந்தில் அமர்ந்து குழந்தை பாக்கியத்திற்கு தாமதம், தடை, இல்லைன்னா மன மனநிலையில் ஒரு பெரிய குழப்பம். ஏனென்றால் துலாத்தில் சந்திரன் இருக்கிறவங்களுக்கு அந்த ஐந்து புத்திஸ்தானம் ஹையர் மைண்டுன்னு சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய சனி கிரகம் கண்டிப்பாக மனதை ஒரு பெரிய தொல்லை பண்ணி இருக்கக்கூடிய நிலையாக அது இருந்திருக்கும். இந்த சனி இப்பொழுது மாறப்போகிறார். ஆறாம் வீடாகிய ருணரோக சத்ருஸ்தானம் ஒரு ஒரு அதிகமான அசுப காரகங்களையும் முக்கியமான சில நன்மைகளையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு வீடு. ஜோதிட அடிப்படையில் எந்த ஒரு பாவகம் எந்த ஒரு வீடுமே பாத்தீங்கன்னா தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சோ இது ஆறாம் வீடு பணிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. கோர்ட் கேஸ் இந்த விஷயங்களுக்கும் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை வந்தால் இந்த கடன் கிடைப்பதற்கு நமக்கு உதவக்கூடியது இந்த ஆறாம் வீடு. சோ அந்த அடிப்படையில் எந்த வீடுமே நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட முடியாதுங்கிறத இந்த ஜோதிடம் மூலியமாக கூட நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த ஆறாம் வீட்டில் அமரக்கூடிய சனி கிரகத்திற்கு ஈக்குவல் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய மற்றொரு பிளானட் பாத்தீங்கன்னா அந்த வீட்டில் அமரப்பெற்ற சனிக்கு வீடு கொடுத்த நிலையில் குருவினுடைய பிளேஸ்மெண்ட். இந்த சனி மாறிய ஒரு ஒன்றரை மாதத்தில் இவங்களுக்கு நீண்ட நாட்களாக கடந்த ஒரு ஆண்டாக அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்த குரு ஒன்பதாம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். கண்டிப்பாக உத்தியோக ரீதியிலான நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். பணியில் மாற்றம், பணியில் வளர்ச்சி, பணியில் பெரிய அந்தஸ்து, கௌரவம், வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இது இருக்கும். ராகு கிரகத்தினாலும் இந்த சனிக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். சனியுடைய வீட்டில் வந்து அமரக்கூடிய கும்பத்தில் உள்ள ராகு கிரகம் துலாம் ராசி நண்பர்களுடைய ஐந்தாம் வீடு. சோ இது நல்ல விஷயங்களையும் அதிகம் வைத்திருக்கிறது, சில தொல்லைகளையும் வைத்திருக்கிறது. முதலில் நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு பெரிய கான்பிடன்ஸ் லெவல் இவங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தினாலும் அந்த வெளிநாட்டு ப்ராஜெக்ட்ஸ், பிரயாணங்கள், வருமானம் உயரக்கூடிய நிலை, இந்த ஒரு திடீர் உயர்வு வாழ்வில் ஏற்படக்கூடிய நிலை, கௌரவம், அந்தஸ்து, இதனால் இவங்களுக்கு மனதில் ஒரு பெரிய தைரியம் ஏற்படும்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு சில நண்பர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. காதல் தொடர்பான சில விஷயங்கள் சிலருக்கு கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிக நன்மைகளை இந்த ராகு ஐந்தில் அமர்ந்து கொடுப்பார் அப்படின்னு சொன்னாலும் இந்த ராகு கிரகம் ஐந்தில் இருப்பதனால் ஓவர் திங்கிங் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு நிலை. பேராசை இல்லாமல் இருக்க வேண்டும். குறுக்கு வழியில் சில விஷயங்களை நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் முயற்சி செய்யாமல் இருப்பது ஒரு ஓவராலாக இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு பலனாக நான் சொல்ல நினைக்கிறேன். மேஜராக எல்லா கிரகங்களும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய நிலையிலேயே துலாம் ராசிக்கு இருக்கிறது. கடந்த ஒரு பல ஆண்டுகள்னு சொல்லலாம், ஒரு பத்து ஆண்டுக்கு மேலாகவே துலாம் ராசி நண்பர்களுக்கு ரொம்ப தொல்லையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய கோச்சார நிலை ரொம்ப ஒரு சுமாரான நிலையில் இருந்ததனால் அதிக தொல்லை, பணியை இழந்து வேறு வேலை கிடைத்திருக்கும். வேலையில் ஒரு நிலை இல்லாத ஒரு தன்மை எப்பொழுதுமே துலாம் ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருப்பதனால் துலாம் ராசி துலாம் லக்ன நண்பர்கள் வேலையை விடுவதற்கு முன்னால் அலட்சிய மனோபாவம் இருக்கக்கூடாது. அதுவும் சுவாதி நட்சத்திரம், அந்த ராகுவினுடைய நட்சத்திரம் துலாத்தில் இருப்பது, இந்த நட்சத்திரத்தில் நேரடியாக பிறந்தவர்கள் கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸ் இருப்பதனால் உங்களுக்கு அதுவே சறுக்கலாக மாறக்கூடிய நிலையாக அது இருக்கும். ஸோ இதுதான் ஒரு முக்கியமான ஒரு நிலை. இந்த ஒரு நிலையில் பல நாள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த துலாம் ராசிக்கு ரொம்ப உண்மையாகவே ஒரு நல்ல கிரக நிலையாக தொடர்ந்து எல்லா கிரகமும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். சோ ஆறாம் வீட்டில் உள்ள சனி கிரகம் இப்பொழுது பார்க்கக்கூடிய வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எட்டாம் வீட்டை பார்க்கிறார். இது ஆயுள் ஸ்தானம். எட்டாம் வீட்டை ஆயுள் காரகன் பார்ப்பது பெரிய தோஷம் எதுவும் இருக்காது. சுகஸ்தானமும் ஓரளவிற்கு நன்மையான நிலையில் இருப்பதனால் முக்கியமாக பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நீண்ட நீண்ட நாள் சில உடல் உபாதைகள் இருக்கிறவங்க அவரவர்களுடைய கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல ஒரு நல்ல உடல்நிலையை பார்த்து கொள்ளு பார்த்துக் கொள்வது போதுமானதாக இருக்கும். ஆறில் அமர்ந்த சனி பெரிதாக ஒரு ஆரோக்கியத்தை கெடுக்க மாட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். சுய ஜாதக தசாபுத்திகள் மட்டுமே இங்கு ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். கோச்சாரத்தில் பெரிய தொல்லை எதுவுமே இல்லை ஆரோக்கியம் பொறுத்தவரை. சனி கிரகம் எட்டாம் வீட்டை பார்த்துவிட்டு உங்களுடைய பனிரெண்டாம் வீடாகிய கன்னியை பார்க்கிறார். கன்னி ராசியை பார்க்கக்கூடிய சனி கிரகம் உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்ப்பதனால் ரொம்ப அற்புதமாக விரயங்கள் எல்லாமே இல்லாமல் போகும்னு சொல்லலாம். விரயத்திற்கு வேலையே இல்லாமல் கையில் தங்கக்கூடிய பணம் உங்களுக்கு மேலும் மேலும் சேரக்கூடிய நிலை. செலவு பண்ண வாய்ப்பே இல்லை, சந்தர்ப்பமும் இல்லை, செலவுகளே இல்லை அப்படின்னா பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் அடிப்படையில் பெரிய தன யோகம், பணப்புழக்கம், ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம் இது. சனி கிரகம் பனிரெண்டை பார்ப்பது. அதே சமயம் தூக்கத்தில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ ஓரளவிற்கு இதுவும் நீங்க சுய தசா புத்திக்கு ஏற்றாற் போல பலன்களை தெரிந்து கொள்வது நன்மை அளிக்கும். சனி அடுத்தது பார்க்க போவது உங்களுடைய மூன்றாம் வீடு தனுசு ராசி. தனுசு ராசியை சனி கிரகம் மட்டும் பார்க்கவில்லை, குரு கிரகமும் பார்க்கிறார். அந்த வீட்டிற்குடைய குரு கிரகமும் அந்த மூன்றாம் வீட்டை தானே பார்க்கிறார். தனுசு ராசி ஒரு பெரிய ஒரு ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் எல்லோருக்குமே அந்தந்த வீட்டிற்குடைய பலனாக அது மாறப்போகிறது. உங்களை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு இது தேர்ட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய பாவாத் பாவக அடிப்படையில் தனஸ்தானத்திற்கு ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடிய மூன்றாம் வீடு. பொருளாதார ஏற்றத்தினால் மட்டுமே உங்களுக்கு பெரிய தைரியம் அதிகரிக்கும். பொருளாதார ஏற்றத்தினால் மட்டுமே பெரிய மன நிம்மதி ஏற்படும். மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி, உற்சாகம் இதெல்லாமே துலாம் ராசிக்கு கண்டிப்பாக ஏற்படும். இந்த மூன்றாம் வீட்டிற்கு பாதகத்தில் அமர்ந்து குரு பார்ப்பதனால் இளைய சகோதர வகையில், இது ரிலேஷன்ஷிப் காரக வகையில் சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். இளைய சகோதரருக்கு உங்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லைன்னா அவர்களுடைய ஹெல்த், அவரவர்களுடைய ஏஜ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஏற்றாற் போல சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஏனென்றால் இந்த ராகு கிரகமும் இந்த தனுசு ராசியை பார்க்கிறார். சனி கிரகமும் பார்க்கிறார், குரு கிரகமும் பார்க்க போகிறார். சோ அடுத்ததாக இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையை இந்த தனுசு ராசி இந்த பல கிரகங்களினுடைய ஒரு அட்டாக் பண்ணக்கூடிய நிலையில் இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. ஆனால் லக்கிலி உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே ரொம்ப சாதகமான ஒரு ஒரு நல்ல ஒரு பாவகங்களுக்கு நல்ல விதமான ஒரு ஆக்டிவேஷனை கொடுப்பது நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். கவலைப்பட எதுவும் இல்லை. எல்லா காலங்களும் கவலைகள் எல்லாமே கடந்து விட்ட நிலையில் துலாம் ராசிக்கு அற்புதமான ராஜயோக நிலை அப்படின்னே சொல்லலாம். பணியில் வளர்ச்சி, பணியில் பணி தொடர்பான அற்புதமான யோகங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், ரொம்ப நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். எல்லா பாவகங்களும் ஈக்குவல் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பேலன்சிங் சிஸ்டம் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு வகையில் துலாம் ராசிக்கு நல்ல ஒரு காலகட்டம். அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல தசாபுதிகளும் மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா சில சோதனைகளையும் கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு மிட் லைஃப்ல அவரவர்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு அடிப்படையில் கேது திசை வரக்கூடிய நிலை இருக்கிறது. இது கண்டிப்பாக சிலருக்கு இந்த கோச்சார பலன்களை எல்லாமே பிளாக் பண்ணக்கூடிய நிலையை கொடுத்தால் நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். நீங்க எப்படி சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு ஒண்ணுமே நல்லது நடக்கல அப்படின்னு சில பேர் சொல்றாங்க இல்லையா? இதற்கு காரணம் அவர்கள் அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசையாக இருக்கலாம். ஆனால் ஓவராலாக இந்த ஒரு கோச்சார நிலை இவங்களுடைய தசாபுத்தியினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட ஓரளவிற்கு குறைத்து ஒரு நல்ல நல்ல பயனையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப சாதகமான நிலையில் எல்லா கிரகங்களுமே இருப்பது ரொம்ப அற்புதமான யோகத்தை கொடுக்கிறது. அடுத்ததாக ராது ராகு கிரகம் திரிகோணமாக தொடர்பு கொள்ளக்கூடிய வீடு, மூன்றாம் வீடாக வரக்கூடிய ஆக்டிவேஷன் எல்லாம் என்ன வீடுன்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணையுடைய மிகப்பெரிய வருமான யோகத்தினால் உங்களுக்கு ஈக்குவலி நல்ல பெரிய ஒரு ஒரு பினான்சியல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். இதனால் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை மறுபடியும் அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. உங்களுடைய ராசியை ராகு பார்ப்பது உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி, ஓவர் கான்பிடன்ஸை தவிர்ப்பது அப்படிங்கிற பலன். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை ராகு தொடர்பு கொள்வது, குருவும் ராகுவும் திரிகோணமாக இணைவது, குரு கிரகம் இந்த ராகுவையும் பார்ப்பது, உங்களுடைய ராசி ஒன்றாம் வீடாகிய சந்திரன் இருக்கக்கூடிய துலாம் ராசியை பார்ப்பது, தேர்ட் ஹவுஸை பார்ப்பது எல்லாமே அற்புதமான ராஜயோக பலன்கள். குருவும் ராகுவும் திரிகோணமாக இருப்பது தந்தையார் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தந்தையாருடைய ஆரோக்கியம், தந்தை வழி உறவினர்களோடு இருக்கக்கூடிய சில ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நிலை. சோ இது ராகு ராகுவினால் இருக்கக்கூடிய பலன்களும் எல்லாமே மேஜராக எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேல் நன்மைகள்னே சொல்லலாம். அடுத்தது கேதுவிற்கு வரும் பொழுது கேது துலாம் ராசிக்கு பாதக வீட்டில் அமர்வதனால் பாதகங்கள் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கெடுதல் நினைத்தவர்களுக்கு கூட அந்த கெடுதல் அவர்களுக்கே செல்லக்கூடிய காலமாக உங்களுக்கு ஒரு நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பித்ருக்காரகன் தந்தை வழி உறவுகளை குறிக்கக்கூடிய சூரியனுடைய வீட்டில் அமர்ந்த கேது கிரகம் உங்களுடைய லாபஸ்தானமாக வருவதனால் உங்களுக்கு பெரிய அளவிற்கு லாபமாக கையில் பணத்தை வைத்துக் கொள்ளாமல் இது நல்ல விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக நீங்க மாற்றிக்கொள்வது மிகுந்த ஒரு ஒரு நல்ல ஒரு டெசிஷனாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் சரியான முறையில் இந்த ஒரு வருடம் நீங்க கையில் வரக்கூடிய நல்ல பணமாக இருந்தால், அதிகபட்ச பணமாக இருந்தால் அதை நல்ல முறையில் நீங்க டைவர்ட் பண்ணிக்கொள்வது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக மாற்றிக்கொள்வது, ப்ராப்பர்ட்டிஸாக மாற்றிக்கொள்வது ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். மேலும் உங்களுடைய மூத்த சகோதரரோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்லையும் இது பிரச்சனை கொடுக்கலாம். ஸோ இரண்டு பக்கத்திலுமே பாத்தீங்கன்னா இளைய சகோதரருக்குடைய மூன்றாம் வீடும் உங்களுக்கு சின்ன அஃப்ளிக்ஷனை கொடுக்கும், மூத்த சகோதர வகையிலும் சின்ன அஃப்ளிக்ஷனை கொடுப்பதனால் முக்கியமாக உங்களுக்கு தந்தை வழி உறவுகளிடம் இந்த ஆண்டு முழுவதும் சற்று கவனம், எச்சரிக்கை தேவை. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு மூன்று பதினொன்னு உறவுகளாகிய மூத்த இளைய சகோதரர்கள், ஒன்பதாம் வீடு சின்ன தொல்லையை அடைகிறது ராகுடைய ஆளுமை அப்படிங்கும் பொழுது. சூரியனுடைய வீடு தந்தைக்கு காரக வீடு, ஒன்பதாம் வீடு தந்தையுடைய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீடு. ஸோ ஈஸியாக நீங்க கூட ஜோ ஜோதிடம் புரிந்து கொள்ளலாம். தந்தை வழி உறவுகள், நீங்க கூட பிறந்த உங்களுடைய சகோதரர்களோடு சற்று ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட்ஸ், வாக்குவாதம் வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக வரும். நீங்க இதை எப்படி கையாள போகிறீர்கள் அப்படிங்கிறத வைத்துதான் அந்த உறவு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும் அப்படிங்கறத நீங்க மறக்கக்கூடாது. ஆனாலும் துலாம் ராசிக்கு ஒரு நல்ல ஒரு ஆண்டாகவே இது இருக்க போகிறது அப்படின்னு சொல்வதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. நீண்ட நாள் கழித்து துலாம் ராசி சந்தோஷம் அடையலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.